وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்து நிறைய புகழ்ந்து பேசுகிறார். ஏனென்றால் இப்ராஹிம் நபி அவர்களிடத்திலே நமக்கு படிப்பினையாக நிறைய அஹ்லாக்குகள், நிறைய நற்குணங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே இருக்கிறது. இப்ராஹிம் நபி நமக்கு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அப்படி நிறைய நற்குணங்களிலே ஒரு நற்குணம் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறருக்கு தாராளமாக உதவக்கூடியவர்களாக இருந்தார்கள். தர்ம சிந்தனை என்பது ரொம்ப அதிகமாக இப்ராஹிம் நபி அவர்களிடம் இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திலே ஒரு முறை அந்த ஊரிலே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டு விடுகிறது. அப்பொழுது அந்த ஊர் மக்கள் எல்லாம் இப்ராஹிம் நபி அவர்களிடத்திலே உதவி தேடி வருகிறார்கள். வந்து உதவி கேட்கின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அந்த சமயத்திலே கடுமையான பஞ்சத்திலே இருக்கிறார்கள். வீட்டிலே சாப்பிடுவதற்கு கூட ஒன்றும் இல்லை. அவரிடத்தில் இல்லை என்று சொல்வதற்கு அவர்களுக்கு ரொம்ப கவலையாக வேதனையாக இருக்கிறது. அப்பொழுது அந்த மக்கள் கூட்டத்தில் இருந்து முக்கியமான ஒரு சில இளைஞர்களை மட்டும் அழைத்து, பட்டணத்தில் என்னுடைய ஒரு செல்வந்த ஒரு நண்பர் இருக்கிறார் பட்டணத்திலே, அவரிடம் நீங்கள் சொல்லுங்கள், நான் அனுப்பியதாக போய் அவரிடத்திலே தானியங்களை வாங்கி வாருங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில இளைஞர்களை மட்டும் அனுப்புகிறார்கள். அந்த இளைஞர்கள் தானிய பைகளை எடுத்துக்கொண்டு ஒட்டகத்திலே பயணம் செய்து பட்டணத்துக்கு போகிறார்கள். விரைவாக செல்கிறார்கள். ஏனென்றால் இங்கு மக்கள் அனைவரும் கடுமையான பஞ்சத்தால் பசியால் இருக்கிறார்கள். அங்கு பட்டணத்துக்கு செல்கிறார்கள். இப்ராஹிம் நபி சொன்ன இப்ராஹிம் நபியுடைய நண்பரை சந்திக்கிறார்கள். இது போன்று இப்ராஹிம் நபி சொல்லி அனுப்பினார்கள் என்று சொல்கின்ற பொழுது, நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீர்களோ அது போன்றுதான் நானும் இருக்கிறேன். நானும் கடுமையான பஞ்சத்தில் இருக்கிறேன். அனைத்து மக்களுக்கும் தானியம் கொடுக்கின்ற அளவிற்கு என்னிடத்தில் ஒன்றும் கிடையாது. வேண்டுமென்றால் என்னுடைய நண்பர் இப்ராஹிம் அவருடைய குடும்பத்திற்கு ஏதோ கொஞ்சம் நஞ்ச தானியங்களை என்னால் கொடுக்க முடியும், அவ்வளவுதான் என்று சொல்லிவிடுகிறார். இவர்கள் வேறு வழி இல்லாமல் ரொம்ப கவலையாக அந்த இளைஞர்கள் ஊர் திரும்புகிறார்கள். ஊர் எல்லை வரப்போகிறது. வருகின்ற பொழுது இவர்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள். ஊரிலே அனைத்து மக்களும் இதற்காக வேண்டி எதிர்பார்த்து பசி பட்டினியோடு இருக்கிறார்கள். நாம் என்ன செய்வது, என்ன சொல்வது அவர்களிடத்தில் என்று நினைத்தவர்களாக அந்த இளைஞர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த தானிய பைகள், அந்த பை நிறைய மணல்களை அள்ளி நிரப்புகிறார்கள். நிரப்பிக் கொண்டு அந்த மூட்டைகளை தூக்கி கொண்டு இப்ராஹிம் நபியுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். வந்து வீட்டுக்கு வெளியே அந்த மூட்டைகள் எல்லாம் வைக்கிறார்கள், மணல் மூட்டைகளை. வருகின்ற வழியிலே மக்கள் பார்க்கிறார்கள், ஓஹோ தானியம் வந்துவிட்டது, பட்டணத்திலிருந்து தானியம் வந்துவிட்டது, இப்ராஹிம் நபி பங்கு வைத்துக் கொடுப்பார்கள் என்று மக்கள் எல்லாம் சந்தோஷத்திலே இருக்கிறார்கள். இங்கு மணல் மூட்டை வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ராஹிம் நபியிடம் இளைஞர்கள் போய் சொல்கிறார்கள் இது போன்று. இப்ராஹிம் நபிக்கு கடுமையான கவலை.
இவ்வளவு பஞ்சத்தில் இருக்கிறார்கள், ஒன்றும் கொடுக்க முடியவில்லையே, இப்படி ஆகிவிட்டது என்று கவலையில் அப்படியே தூங்கி விடுகிறார்கள். தூங்குகிறார்கள். திடீரென்று சமைக்கின்ற வாடை வருகின்றது. சாரா அம்மையார் என்ன செய்தார்கள்? அந்த மூட்டையை திறந்து பார்த்தார்கள். திறந்து அதற்குள் தானியம் இருக்கிறது, சமைக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்ராஹிம் நபி எழுந்து வந்து கேட்கிறார்கள், சாரா என்ன சமைத்துக் கொண்டிருக்கிறாய், எங்கிருந்து இந்த தானியம் உனக்கு கிடைத்தது என்று கேட்கின்ற பொழுது சாரா அம்மையார் அவர்கள் சொன்னார்கள், அதான் பட்டணத்தில் நண்பர் கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள். உடனே அப்பொழுதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், இது பட்டணத்து நண்பர் கொடுத்து அனுப்பியதல்ல, என் படைத்த நண்பன் கொடுத்து அனுப்பியிருக்கிறான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த மக்கள் அனைவருக்கும் அதை பங்கு வைத்துக் கொடுத்தார்கள். இப்ராஹிம் நபியினுடைய அந்த குணம் மிக உயர்ந்த குணம். யாராவது உதவி என்று நாடி வந்துவிட்டால் இல்லை என்ற வார்த்தை அவர்களுடைய அகராதியிலே கிடையாது. எப்படியாவது யாருக்காவது உதவி விடுவார்கள். அவருடைய எப்படி என்றால் தினமும் அவருடைய வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்து கொண்டே இருப்பார்கள். விருந்தோம்பலிலே ரொம்பவும் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இப்படித்தான் ஒரு முறை இரண்டு மலக்குகள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மனித ரூபத்துல வர்றாங்க இப்ராஹிம் நபியுடைய வீட்டுக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமும் ஆடு அறுத்து அவங்களுக்கு சமைச்சு சாப்பாடு போடுறாங்க. இப்ராஹிம் நபி முன்னாடி உட்கார்ந்துட்டாங்க சாப்பிடுறது. இப்ராஹிம் நபியை பரிசோதனை செய்வதற்கு வந்தவர்கள் தான் அந்த இரண்டு மலக்குகளும். பரிசோதிக்கிறார்கள், இப்ராஹிம் அவர்களே, இந்த உணவை நாங்கள் சாப்பிடுகிறோம், ஆனால் இந்த உணவுக்கு ஏதாவது விலை கொடுத்து தான் நாங்கள் சாப்பிடுவோம், என்ன விலை என்று கேட்கிறார்கள். இப்ராஹிம் நபிக்கு தெரியாது இவர்கள் மலக்கு என்று. இப்ராஹிம் நபி சொன்னார்கள், இதற்கு விலை என்னவென்றால் உணவு உண்ண துவங்குகின்ற பொழுது பிஸ்மில்லா சொல்ல வேண்டும், உணவு சாப்பிட்டு முடிந்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும், இதுதான் இதற்கு விலை என்று இப்ராஹிம் நபி சொன்ன பொழுது மீகாயிலும் ஜிப்ரீலும் இருவரும் முகத்தை மாறி மாறி பார்த்துக் கொண்டார்கள், பார்த்து பேசிக் கொண்டார்கள். அல்லாஹ் இப்ராஹிம் நபியை கலீலாக, உற்ற நேசராக, நண்பராக தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றால் முற்றிலும் அது சரிதான் என்று பேசிக் கொண்டார்கள். மற்றும் முறை இப்படித்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் யாருக்கும் அவர் யாருக்கும் உதவாமல் இருக்கவே முடியாது. காசு பணங்கள், பொருளாதாரங்கள் அல்லது உணவு ஏதாவது ஒரு ரீதியாக தினமும் யாருக்காவது உதவி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நிம்மதியாக இருப்பார்கள். யாருக்காவது உதவவில்லை என்றால் அவர்களால் ஒருபோதும் இருக்க முடியாது. இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் இருக்கிறார்கள். யாருக்காவது உதவி விட்டார்கள் என்றால் அதை புலம்பிக் கொண்டிருப்பார்கள். 1000 போய்விட்டது, 2000 போய்விட்டது, ஒருத்தருக்கு உதவி விட்டால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒருத்தருக்கு கூட உதவவில்லை என்றால் அவர்களால் இருக்கவே முடியாது. தேடி அலைகிறார்கள். அன்றைய நாள் விருந்தாளிகள் யாரும் வரவில்லை, தினமும் வரக்கூடியவர்கள் யாரும் இல்லை. தேடி அலைகிறார்கள், எந்த ஒரு விருந்தாளியும் கிடைக்கவில்லை.
அப்படியே கவலையோடு வீட்டுக்கு வருகிறார்கள். வீட்டுக்கு வந்து பார்த்தால் வீட்டுல ஒருத்தர் நிற்கிறார். வித்தியாசமான உருவம். யார் நீங்கள்? எப்படி என்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறீர்கள்? அனுமதி இல்லாமல் எப்படி உள்ளே நிற்கிறீர்கள் என்று இப்ராஹிம் நபி கேட்கின்ற பொழுது அவர் சொன்னார், இந்த வீட்டினுடைய உண்மையான எஜமானனுடைய அனுமதி பெற்று வந்திருக்கிறேன். என்ன சொல்கிறீர்கள்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. இந்த வீட்டிற்கு உண்மையான எஜமான ரப்பு தானே, அல்லாஹ் தானே, அவன் என்னை அனுப்பி வைத்திருக்கிறான், நான் மலக்கு வந்திருக்கிறேன் என்று அந்த மலக்கு சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அந்த மலக்கு சொன்னார்கள், அல்லாஹ் உங்களிடத்திலே ஒரு சுப செய்தி ஒன்று சொல்ல சொல்லி அனுப்பி இருக்கிறான். உங்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் அவனுக்கு ஒரு நண்பரை தேர்வு செய்திருக்கிறான். ஒரு கலீலை, ஒரு நேசரை, ஒரு நண்பரை உங்களுடைய கூட்டத்திலிருந்து அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான் என்று சொன்ன மாத்திரம்தான் அடுத்ததோடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கேட்டார்கள், யார் அவர்? அவர் எங்கே இருக்கிறார்? அவர் எப்படி இருப்பார்? இந்த உலகத்தில் எந்த மூலை முடுக்குகளில் அவர் இருந்தாலும் அவரை நான் பார்ப்பேன், அவரை பார்த்துக் கொண்டே இருப்பேன், அவருடனே இருப்பேன், அவரை நான் நேசித்துக் கொண்டே இருப்பேன். ஏனென்றால் அவரை அல்லாஹ் நேசிக்கிறார். அவர் அல்லாஹ்வினுடைய கலீலாக இருக்கிறார். யார் அவர்? வேற யாரும் இல்லை, நீங்க தான். நானா? ஆச்சரியம், நானா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கின்ற பொழுது மலக்கு சொன்னார்கள், உங்களிடத்தில் நிறைய அகலாக்குகள், நிறைய நற்குணங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு குணத்தை வைத்து அல்லாஹ் உங்களை கலீலாக, நண்பராக தேர்ந்தெடுத்திருக்கிறார். அது என்ன குணம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கின்ற பொழுது, நீங்கள் பிறருக்கு கொடுத்து தான் பழகி இருக்கிறீர்கள், யாரிடத்திலும் வாங்கி பழக்கம் இல்லை. பிறருக்கு நீங்கள் தாராளமாக உதவி செய்வதால் அல்லாஹ் உங்களை கலீலாக தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று அந்த மலக்கு சொன்னார் என்றால், கண்ணியத்திற்குரியவர்கள், இன்ஷா அல்லாஹ் நாமும் வருங்காலத்திலே பிறருக்கு அதிகமாக உதவி செய்து அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறுவோமாக. பிறரிடத்தில் கையேந்துவதை விட்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரும்.